காடு காக்கும் வீரன் ஆரவின் கதை. ஒரு சிறிய கிராமத்தின் எல்லையைத் தாண்டி சூரிய ஒளி இலைகளின் வழியே மெதுவாக விழும், காற்று தன் ரகசியங்களை மௌனமாகச் சொல்வது போலச் சப்திக்கும் ஒரு பழமையான காடு இருந்தது. அந்தக் காடு உயிருடன் இருந்தது. ஒவ்வொரு மரமும் நினைவுகளை வைத்திருந்தது. ஒவ்வொரு ஆறும் ஞானத்தைச் சுமந்தது. ஒவ்வொரு விலங்குக்கும் அந்தக் காட்டில் ஒரு பொறுப்பு இருந்தது. அந்தக் காட்டிற்கு ஒரு காவலன் இருந்தான். அவன் பெயர்தான் ஆரவி. அவன் வீரனாகப் பிறக்காத ஒரு சிறுவன். அவன் அமைதியானவன், கவனமாகக் கேட்பவன். காட்டின் ஓரத்தில் தன் பாட்டனுடன் வாழ்ந்து வந்தான். மற்றவர்கள் காட்டைக் கண்டு பயந்தனர். ஆனால் ஆரவி இலைகள் அசையும் சத்தத்தையும் பறவைகள் எச்சரிக்கும் குரலையும் அபாயத்திற்கு முன் வரும் அமைதியையும் ஆவலுடன் கேட்பான். அவன் பாட்டன் சொல்லுவான், கத்தும் வீரன் பெரியவன் அல்ல, புரிந்து கொள்பவனே உண்மையான வீரன் என்று. ஆரவி சிறு வயதிலிருந்தே விலங்குகளுடன் நட்பை வளர்த்தான். கவி, முதிய யானை, அவனுக்கு பொறுமையும் பலமும் கற்றுத் தந்தது. மீரா, வேகமான மான், எச்சரிக்கையையும் நுட்பத்தையும் கற்றுத் தந்தது. ரூபாய், ஞானம் நிறைந்த ஆந்தை, கடந்த கால கதைகளைச் சொல்லித் தந்தது. சின்னா, விளையாட்டு குரங்கு, சிரிப்பை மறக்காதே என்று கற்றுத் தந்தது. ஆரவி காட்டில் எதையும் வீணடிக்கவில்லை. தேவையான அளவையே எடுத்தான். மிகுதியை திரும்பக் கொடுத்தான். அதனால் காடு அவனை நம்பியது. ஒரு நாள் காட்டில் ஒரு அசாதாரண சத்தம் கேட்டது. இரும்பு மரத்தை கடிக்கும் சத்தம். நூற்றாண்டுகளாக நின்ற மரங்கள் சடாரென விழுந்தன. புகை மூட்டம் வானத்தை மூடியது. ஆறு கலங்கியது. மனிதர்கள் வந்தனர். அவர்கள் வாழ வரவில்லை, எடுக்க வந்தனர். விலங்குகள் பயந்தன. மான்கள் துள்ளி ஓடின. பறவைகள் கூண்டுகளை விட்டுச் சென்றன. சிங்கங்களும் அடர்ந்த காட்டிற்குள் நுழைந்தன. அந்த இரவு ரூபாய் ஆந்தை ஆரவிடம் வந்தது. காடு நம்பிக்கையை இழக்கிறது. பலமே போதாது. தைரியம், ஒற்றுமை, ஞானம் மூன்றும் சேர்ந்தால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்றது. ஆரவிக்கு பயம் வந்தது. ஆனால் அவன் ஓடவில்லை. அவன் பாட்டனின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. நீ காதலிப்பதை காக்கும்போது உன் பயம் சக்தியாக மாறும். நிலவொளியில் ஒரு வெளியில் அவன் விலங்குகளை எல்லாம் அழைத்தான். நாம் வேறுபட்டவர்கள். ஆனால் இந்தக் காடு நமக்கெல்லாம் சொந்தம். ஒவ்வொருவரும் தனித்தனியாக நின்றால் விழுவோம், ஒன்றாக நின்றால் எழுவோம் என்று தன் நண்பர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஆரவி யுத்தம் செய்யச் சொல்லவில்லை. அவர்கள் யார் என்பதைக் காட்ட தம் திறமைகளை ஆயுதமாக மாற்றச் சொன்னான். எறும்புகள் இயந்திரப் பாதைகளைக் கலைத்தன. பறவைகள் சேதமடைந்த நிலங்களில் விதைகளைப் பரப்பின. தேனீகள் மனிதர்களை விரட்டின.
யானைகள் சட்டவிரோத சாலைகளை முடக்கின. ஓநாய்கள் எல்லைகளை காவல் செய்தன. ஆரவி அரசனாக இல்லை, வழிகாட்டியாக இருந்தான். ஒரு இரவு தீயை தடுக்க முயன்றபோது ஆரவி பிடிபட்டான். சோர்வும் சந்தேகமும் அவன் மனதில் எழுந்தது. நான் மட்டும் போதுமா? அப்பொழுது ஒரு மென்மையான கூச்சல், ஒரு கனமான காலடிச் சப்தம். நூற்றுக்கணக்கான கால்கள், இறக்கைகள், குரல்கள், விலங்குகள் வந்தன. கவி யானை ஆரவியைச் சுற்றி நின்றது. மீரா மான் பயமின்றி நிலத்தை தட்டியது. பறவைகள் வானத்தை மூடின. மனிதர்கள் ஓடினர். அப்பொழுது ஆரவி உணர்ந்தான். உண்மையான வீரன் ஒருபோதும் தனியாக இருப்பதில்லை. ஆரவிக்கு பழிவாங்க ஆசை இல்லை. அவனுக்கு ஞானம் இருந்தது. அவன் கிராம முதியவர்களிடம் காட்டின் மதிப்பை எடுத்துச் சொன்னான். சுத்தமான நீர், வளமான மண், மருந்துகள், சமநிலை, கோபமின்றி, உண்மையுடன். மனங்கள் மாறின. எல்லைகள் அமைக்கப்பட்டன. காடு பாதுகாக்கப்பட்டது. மௌனக்காடு மீண்டும் சுவாசிக்கத் தொடங்கியது. ஆண்டுகள் பல கடந்தன. ஆரவி வயதானான். ஆனால் காடு வலுவானது. குழந்தைகளுக்கு இயற்கையை நேசிக்க கற்றுத் தந்தான். காடு காக்கும் வீரன் ஒரு போராளியாக அல்ல, பொறுப்புடன் நின்ற மனிதராக நினைவில் இருந்தான். இன்றும் காற்று மரங்களில் வழிந்தோடும் போது காடு மெதுவாகச் சொல்கிறது, இப்படி தைரியமாக இரு, கருணையுடன் இரு, முக்கியமானதை காப்பாற்று. வீரனாக இருக்க பலம் தேவையில்லை, அதிகாரம் அல்ல, நோக்கமே முக்கியம். மற்றவர்களுக்காக நின்றால் நீ உன் உண்மையான சக்தியை கண்டடைவாய்.